Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோகிணி சொன்ன மாதிரியே சிந்தாமணி செய்யலாம்னு நினைச்சிட்டு மீனா அம்மாவோட பூக்கடைய காலி பண்றதுக்காக கார்பரேஷன் ஆளுங்கன்னு சொல்லி 2 பேரை அனுப்புறாங்க. கடையை காலி பண்ணலாம்னு நினைக்கும் போது அங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் கோயில் நிர்வாகமும் சொல்லிடுறாங்க, எங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் இவங்க இங்க கடை போட்டிருக்காங்க, இத நீங்க காலி பண்றதுக்கு எந்த அவசியமும் இல்ல, யாருமே கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்ல, நீங்க யார் இங்க வந்து பூக்கடைய காலி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கோயில் நிர்வாகம் வந்த ஆளுங்க கிட்ட சண்டை போட்ட உடனே எதுவுமே செய்ய முடியாம அவங்க கிளம்பி போயிடுறாங்க. சிந்தாமணியால எதுவுமே செய்ய முடியலன்னு ரோஹிணி ரொம்ப கேவலமா பேசுறாங்க சிந்தாமணிய. மீனாக்கு குடைச்சல் கொடுக்கலான்னு நினைச்சா எல்லாமே மீனாக்கு சாதகமா நடக்குதே அப்படின்னு கோவத்தோட ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து மீனாவும் முத்துவும், பாத்தீங்களா உண்டியல் நிரம்பிருச்சு, எப்படியும் 2-3 லட்சத்துக்கிட்ட இருக்கும்ல, இப்ப வர்ற காசை பூராமே நான் இந்த உண்டியல்ல தான் சேமிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு மீனா சொன்ன உடனேயே ரோஹிணிக்கு ஒரு யோசனை தோணுது. அப்படியா, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, மாடியில ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கியோ, இந்த உண்டியல் இங்க இருந்தா தானே நீ ரூம் கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிற ரோஹிணி இந்த உண்டியலை எப்படியாவது தூக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. நாம இந்த உண்டியலை எடுத்தா அது பெரிய பிரச்சனையா வரும், அதுக்குன்னு ஒரு ஐடியா பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கிற ரோஹிணி வீட்டுக்குள்ள ரொம்ப கொசுவா இருக்கு, கொசு மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடி வந்து சீன் போடுறாங்க. கார்பரேஷன்ல இருந்து ஆளுங்களை வர சொல்லிருக்கேன் அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, அதுக்கு எதுக்கு ஆளுங்களை வர சொல்லணும், நாமளே மருந்தை வாங்கி தெளிச்சு விட்டா போதே, சும்மா இருங்க முத்து, ஆளுங்க வந்து மருந்து அடிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ரோஹிணி சொன்ன மாதிரி கார்பரேஷன்ல இருந்து மருந்து அடிக்கிற ஆளுங்கெல்லாம் வராங்க. மருந்து உள்ளெல்லாம் அடிச்சுட்டு வெளியில போய் அடிங்க, மாடிக்கு போய் மருந்து அடிங்க, டேங்க்ல போய் கொசு மருந்துக்கான தண்ணி ஊத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுட்டு முத்துவை மீனாவையும் ரொம்ப பிஸி ஆக்கிக்கிட்டு அப்படியே ரோஹிணி உண்டியலை திருட ஆரம்பிக்கிறாங்க. நைஸ் நைஸா அப்படியே பின்னாடி போய் தான் துப்பட்டாக்குள்ள மறைச்சு அந்த உண்டியலை தூக்கிக்கிட்டு வராங்க ரோஹிணி. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு மருந்து அடிக்கிறவங்க எல்லாம் போயிடுறாங்க. மீனாவும் முத்துவும் ரொம்ப ரிலாக்ஸா வந்து உட்காந்துட்டு, பரவாயில்ல கொசு மருந்து அடிச்ச உடனே வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி நல்லாதான் இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா திடுக்குன்னு பாக்குறாங்க. எங்க இங்க வச்சிருந்த உண்டியல் எங்க? முத்துக்கிட்ட கேக்கும்போது, என்ன மீனா சொல்ற, இங்கதானே இருந்துச்சு. என்னங்க அதுல எப்படி ஒரு 2 லட்சத்துக்கு பணம் சேர்த்து வச்சிருப்பானே, நாளெல்லாம் உழைச்ச காசெல்லாம் இதுலதான் போட்டேன், எனக்கும் நிறைய ஆர்டர் கிடைச்சிருந்துச்சு, உங்களுக்கும் நிறைய சவாரி கிடைச்சு, எல்லா பணத்தையும் இதுல தானே போட்டீங்க, உண்டியல் எங்க போச்சு அப்படின்னு பதட்டமாகறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து என்னாச்சு அப்படின்னு கேக்கும்போது, இங்க வச்சிருந்த உண்டியலை காணோம் மீனாவும் முத்துவும் அழுகையோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை கேக்குறாரு, ஏண்டா பணத்தை இங்க வச்ச, பேங்க்ல போட்டிருக்கலாம்ல. இல்லப்பா, மாடியில ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு உண்டியல்ல பணம் சேர்த்தோம். என்ன முத்து, அதுக்கான அவசியம் என்ன வந்திருக்கு? இவ்வளவு நாளும் நீங்க இங்க தானே இருந்தீங்க அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அப்பவும் கையில போனை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இல்ல பலகுரலு, எல்லாரும் கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆச்சே, எதுவும் விசேஷம் இல்லையான்னு கேக்குறாங்க. நாங்களும் குழந்தை பெத்துக்கலான்னு ஆசையோட மேல ரூம் கட்டலான்னு காசு சேர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப அந்த உண்டியல காணாம போயிடுச்சு. வருத்தத்தோட முத்துவும் மீனாவும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது, யாரு எடுத்திருப்பா, நம்ம வீட்டுக்குள்ள இருந்து யாரும் திருட மாட்டாங்களே அப்படின்னு ஸ்ருதியும் அண்ணாமலையும் சொல்றாங்க. உடனே ரோஹிணி, நம்ம வீட்டுக்குள்ள இருந்து யாரும் திருட மாட்டாங்க, ஆனா வெளி ஆளுங்க வந்தா திருடி இருக்கலாம்ல, அதான் கொசு மருந்து அடிக்க வீட்டுக்குள்ள ஆள் வந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லி வந்த ஆளுங்க மேல பழி போட்டு பேசுறாங்க. மீனா உடனே, ரோஹிணி அப்படி எதுவும் சொல்லாதீங்க, வெளியில இருந்து சின்ன சின்ன வேலைகளுக்காக வர்ற ஆளுங்க யாரும் வீட்டுக்குள்ள இருக்க பொருளை எடுக்க மாட்டாங்க. ஏன் சின்ன வேலை செய்யறவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? அவங்க எல்லாம் நேர்மையாவும் கண்ணியமாவும் வாழ்றவங்க, திருட்டு புத்தி அவங்க கிட்ட இருக்காது, உழைச்சு சம்பாதிக்கிறவங்க அவங்க அப்படின்னு மீனா கோவத்தோட பேசுறாங்க. ரோஹிணி உடனே, என்ன மீனா என்கிட்ட கோவப்படுறீங்க? பணம் காணாம போனது உங்களோடது தானே, நீங்க தான் உண்மையிலே அவங்க மேல கோவப்பட்டிருக்கணும், நீங்க என்னன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஸ்ருதி உடனே, அட மீனாவோட பணம் காணாம போச்சு, அதை தேடுங்க, யாராவது மறந்து அவங்க ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சிருக்கீங்களான்னு பாருங்க. ஆன்ட்டி உங்க ரூம்ல இருக்கான்னு நீங்க பாருங்க, ரோஹிணி உங்க ரூம்ல இருக்கான்னு நீங்க பாருங்க, நானும் என் ரூம்ல இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரோஹிணி உடனே, ஸ்ருதி என்ன சொல்றீங்க, நான் இதுக்கு மீனாவோட உண்டியல எடுக்க போறேன்? அட இல்ல ரோஹிணி, நீங்க எடுத்திருக்க மாட்டீங்க, யாராவது மறந்தாப்புல கொண்டு போய் உங்க ரூம்ல வச்சிருக்கலாம்ல, அதெல்லாம் என் ரூம்ல இல்ல, நான் நல்லாவே பாத்துட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அந்த உண்டியல்ல என்ன இருந்துற போது, மீனா உண்டியல் வச்சிருந்தாங்களா இல்லையான்னு கூட தெரியாது, நான் பாக்கல, அப்புறம் எப்படி அந்த உண்டியல் என் ரூமுக்கு வந்திருக்கும் அப்படின்னு ரோஹிணி பேசும்போது, அது ஒண்ணும் இல்ல ரோஹிணி, அது கால் முளைச்சு நடந்து நடந்து வந்து அப்படியே உங்க ரூமுக்குள்ள போயிருக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு ரோஹிணிய புடிச்சு ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு ரோஹிணியோட ரூமுக்குள்ள போறாங்க. என்ன ஸ்ருதி, எதுக்காக ஏன் ரூமுக்குள்ள போறீங்க? வழிய மறிச்சுக்கிட்டு நிக்காதீங்க ரோஹிணி, தள்ளுங்க அப்படின்னு ஸ்ருதி உள்ள போயிட்டு உண்டியலை தேடி புடிச்சு எடுத்துக்கிட்டு, இதோ இருக்குது பாத்தீங்களா அப்படின்னு ரோஹிணி முன்னாடி காமிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும், ஐயோ இது எப்படி அங்க போச்சு அப்படின்னு அவசர அவசரமா உண்டியலை வாங்கி திறந்து பாக்குறாங்க. பணம் எல்லாம் அப்படியே தான் இருக்கு, நல்ல வேளை ஸ்ருதி கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் ஸ்ருதிக்கு thanks சொல்றாங்க. அட அது எப்படி அங்க போச்சுன்னு யாருமே யோசிக்கலையா? ஒரு பிரச்சனை வந்த உடனே அது சால்வ் ஆயிட்டா பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னு மறந்துருவீங்களா ஸ்ருதி கேக்குறாங்க. ரோஹிணி உடனே, ஸ்ருதி அதான் கிடைச்சிச்சுல, விடுங்க பேசாம. அட என்ன ரோஹிணி, அப்படியே விட்டுற முடியுமா? இந்த உண்டியல் எப்படி கால் முளைச்சு உங்க ரூமுக்குள்ள போச்சுன்னு தெரிய வேண்டாமா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. முத்து உடனே, பலகுரலு பதில் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தானே நீ கேள்விய கேக்குற, எப்படி உண்டியல் போச்சுன்னு சொல்லு. நான் எதுக்கு முத்து சொல்றேன், ரோகிணி தான் சொல்லணும், எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்கிட்ட ஏன் கேக்குற ஸ்ருதி அப்படின்னு ரோகிணி சொல்லும் போது, நான் சொல்ல வேண்டாம், காமிக்கட்டுமா, என் போன்ல படம் புடிச்சு வச்சிருக்கேன். மருந்து அடிக்க வந்தாங்கல்ல, கொசு மருந்து அடிக்க வீட்டுக்குள்ள ஆளுங்க வரும்போது அவங்க எப்படித்தான் அடிக்கிறாங்கன்னு சொல்லி படம் பிடிக்கலாம், சோசியல் மீடியால போடலாம்னு சொல்லி நான் கேமராவை ஆன் பண்ணி வச்சிருந்தேன். அதுல ஒருத்தர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாரு, அதனால போனை மறைச்சு வச்சிருந்தேன். அந்த போன்ல தான் நீங்க உண்டியல திருடுனது ரெக்கார்ட் ஆயிருக்கு ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி உண்மையெல்லாம் உடைக்கிறாங்க. ரோஹிணி அப்படியே ஆடி போயிடுறாங்க. இருக்கிற அத்தனை பேரும் திருடனை பார்த்தா மாதிரி ரோஹிணிய பாக்குறாங்க. ரோஹிணி வந்து, நான் அதெல்லாம் திருடலையே. ஐயோ ரோஹிணி, வீடியோ ஆதாரத்தோட நீங்க மாட்டிருக்கீங்க, இல்லைன்னு சொன்னா இன்னும் அசிங்கமா போயிடும். மீனாவுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கலான்னு நினைச்சு உண்டியல எடுத்தீங்களா, இல்ல பணத்துக்காக மட்டும் உண்டியல் எடுத்தீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. முத்து உடனே புரிஞ்சுகிட்டாரு. என்ன பார்லருமா, நாங்க ரூம் கட்டி சந்தோஷமா இருந்துடக்கூடாது, நாங்க எப்பவுமே அழுதுகிட்டு கஷ்டப்பட்டு இதே நடு கூடத்துல கட்டுல போட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசக்கூட முடியாம இருக்கணும்னு நினைச்சு இந்த உண்டியல திருடி இருக்கீங்கல்ல. என்னடா மனோஜ், உன் ஒய்ஃப் என்ன இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறது, பொய் சொல்லும் ஏமாத்தும், இப்போ திருடவும் ஆரம்பிச்சிருச்சா? ஆமா, இங்கன இருந்த உண்டியலையே இவ்வளவு நைஸா திருடி இருக்கே, அப்ப ஏன் உன் ஷோரூம்ல இருந்த 3 லட்சம் ரூபாய பார்லர்மா திருடி இருக்க கூடாது? இந்த ஆங்கிள் யோசிச்சு பாடுறா மனோஜ் அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா உடனே, அதானே இவள முத்து மீனாவும் சொல்றது எல்லாம் கரெக்ட் தான், பொய் சொல்றவ திருடுறவ, அப்புறம் மனோஜோட 3 லட்சத்தையும் திருடி இருப்பா. ஆன்டி, இப்பதான் கண்ணு முன்னாடி மீனாவோட உண்டியல ரோஹிணி திருடுனாங்கல்ல, ச்சே என்ன ரோஹிணி நீங்க, உங்களை ரொம்ப உயர்வா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கேவலமா ரோஹிணிய எல்லார் முன்னாடி மாட்டி விட்டு அசிங்கப்படுத்தி தலை குனிய வைக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.